Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கங்கா வந்து காவேரி கிட்ட வந்து பேசுறாங்க. என்னடி நீ வந்து உன் புருஷன்கிட்ட பேசுனியா, உன்னுடைய மனசுல இருக்க விஷயத்த நீ உன் புருஷன்கிட்ட சொன்னியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே இல்லக்கா, அவர் வந்து எப்படிப்பட்ட நல்லவர்ன்றது உனக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருடி, எனக்கு தெரியறது தெரியாத இருக்கிறது அப்பாற்பட்ட விஷயம், அது எனக்கு பிரச்சனையே கிடையாது. எனக்கு தேவை உன்னுடைய லைஃப்பை வந்து எனக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட், அதை மட்டும் தான் நான் சொல்றேன்னு சொல்றாங்க. அவர் ரொம்பவே நல்லவருக்கா, எனக்கு எப்பவுமே வந்து நம்பிக்கை துரோகம்லாம் பண்ண மாட்டாருன்றாங்க. உடனே கங்காவும் ஆமாண்டி அது எனக்கே தெரியும், உன் புருஷனை பத்தி எனக்கு தெரியாத விஷயம் நல்லா எதுவுமே கிடையாது, உன் புருஷன் எப்படிப்பட்ட நல்லவர்ன்றது எனக்கு நல்லாவே தெரியும்டின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இனியாவது உன் லைஃப்பை வந்து நீ எந்த அளவுக்கு சேஃபா விளையாடணுமோ அந்த அளவுக்கு உன் லைஃப்பை வந்து நீ சேஃபா இருக்கணும்னு நல்லா சொல்லிட்டு கங்கா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே சாரதா வந்து ஆமாண்டி நான் வந்து இதை சொல்லணும்னு நினைச்சேன், உன் அக்கா சொல்றத நீ மைண்ட்ல வச்சுக்கிட்டு எப்படி இருக்கணுமோ அப்படி இரு, உன் புருஷன்கிட்ட சும்மா தேவையில்லாம முகத்தை தூக்கி வச்சுட்டு இருக்கிறது, தேவையில்லாம சண்டை போறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்காது, எப்பவுமே அன்பா பாசமா அவர்கிட்ட இருந்தா தானே அவரு உன்கிட்ட அந்த மாதிரி இருப்பாரு நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் அப்படிப்பட்டவர் இல்லம்மா, எனக்கு தெரியும் என்னுடைய மாப்பிள்ளையை பத்தி, இருந்தாலும் உன்கிட்ட நான் சொல்றேன். சாரதா காவேரிக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.